இன்னைக்கு பல பேர் வந்து திப்பு சுல்தான் எங்களுக்கு எதிரி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு திரியிறாங்க. அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, அவர் இந்த மண்ணில் அவர் ஒரு இஸ்லாமியராக பிறந்தார் அப்படிங்கிறது தான். ஆனால் இஸ்லாமியராக இருந்தாலும் அவர் இந்து மக்களுக்கு எதுவும் செய்யலையா அப்படின்னு சொல்லி கேட்டால் அவர் நிறைய செஞ்சிருக்கிறாரு. அதில் ஒரு முக்கியமான விஷயம் தான் இது. அவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா, ஒரு வருஷத்துக்கு இந்து கோயிலுக்கு மட்டும், அதுவும் குறிப்பாக இந்து சமயத்துடைய அறநிலையங்களுக்கு மட்டும் ஒரு லட்சத்து தொண்ணூற்றி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது வாரங்களில், அதாவது வராகங்களை வந்து அவர் ரொக்கமாக வந்து கொடுத்துருப்பாரு. அதே நேரம் பிராமண மடங்களுக்கு இருபதாயிரம் வாரகங்களை வந்து கொடுத்துருப்பாப்புல. அதே நேரம் இஸ்லாமிய ஸ்தாபனங்களுக்கு இருபதாயிரம் வாரகங்களை கொடுத்துருப்பாரு. அதுவும் அவருடைய சர்க்கார் கஜானாலேருந்து, அதாவது அரசாங்க கஜானாலேருந்து. அப்படி நம்ம அதாவது இதை நம்ம திரும்பி படித்து பார்த்தா இந்த விஷயம் வந்து உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறோம். அவர் இந்து மக்களுக்காக ரொம்ப அதிகமான பணத்தை வந்து செலவழிச்சிருக்காரு. இந்து மத ஸ்தாபனங்களுக்கு அதிகமான விஷயங்களை வந்து கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது தான் வரலாறு சொல்லக்கூடிய விஷயம். அந்த விதத்தில் அவர் எந்த அளவுக்கு அவருடைய அரசாங்க விஷயங்களில் மத நம்பிக்கையையும் சரி, அதே நேரம் மத ஒற்றுமையையும் சரி, மத நல்லிணக்கத்தையும் சரி எப்படி பாதுகாத்தார் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். அவருடைய வரலாறு பூரா அந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து கொட்டி கிடக்குது அப்படின்னாலும் மத நல்லிணக்கத்துக்கு அவர் செஞ்ச இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது.